ஐயோ கண்ணு தெரியலையா, பைக்கில் கொண்டு போய் அவனை.
அரே கூலுச்சாமியை கொண்டாடே, 2 நாள் நாடகம் இருக்கு, அது வேற.
கொஞ்ச நேரத்தில் கூலிச்சாமியை கொள்ள தெரிஞ்சுனே நான் என்ன
அவன் பாட்டுக்குள்ள மாத்திரை முழுங்குறேன், டப்புன்னு அடைச்சல் அடைச்சிறேன்.
வந்த வேகத்தில் இடிச்ச இடியில் அங்கே போய் நான் விழுந்துட்டேன்.
மாப்பிள அது நீ பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்கணும் பிடிக்கிறதுக்கு.
என்ன மாமா? ம் சரி போட்ட போறீங்க, நீனு திருந்த மாட்டேறியே நீயே.
இன்னமும்
எப்படி மாமா திருந்துவியா?
பக்காளி கொரோனா காலத்துலலாம் உன்னை கொண்டு போகாம.
ஆனா இவன் செத்தானா ஆமா வேஷ்டியை தானே சுற்றுவாங்க, சேலையத்தான் சுத்தணும் அவனுக்கு.
ஆமாம், சேலையை தான் சுற்றி விடணும் லூசுப்ப.
திருந்தே மாட்டேன் மாமா.
சரி, நான் கேட்குறேன், லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஒரு அழகான கும்பாபிஷேக விழா நடக்குது.
சரி,
ஏப்பா கொஞ்சம் லைட்டு கிட்டு போடக்கூடாதாப்பா? இவ்வளோ இருட்டாவா கிடக்கிறது?
ஏய் கண்ணாடியை கழட்டி பாருங்கயா.
ஓ, கண்ணாடி ஓட்டிருக்கேனா?
கூலிச்சாமி இந்த பப்புன் டான்ஸ் வரைக்கும் தான் ஆடுவேன், அப்புறம் தூங்கிக்கிட்டே வாசிப்பேன்.
அதுக்கப்புறம் முடியாது. ஆமாம், வர்றதுக்கு முன்னால் ஏதோ கலை நிகழ்ச்சி நடக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு.
ஒரு பிள்ளைய வச்சு பிஸ்னஸ் பண்ணுறான்.
அது நீ சொல்லலாமா? மித்தவங்க சொல்லலாம், நீ சொல்லலாமா? ஆ, வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஓடாது.
நாங்கெல்லாம் வச்சிருந்து வியாபாரம் ஓடலை இப்போ விட்டாச்சு, வேணாம்
ஆ, சனிக்கிரகம் இப்போ தானே மாறி இருக்கு.
நீ வச்சு செஞ்சுக்க.
ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளை மேலே நம்ம இடிச்சிருக்க கூடாது. தப்பு பண்ணால் நம்ம ஒத்துக்கிறோம். அது உண்மைதானே? என்னுடைய பழக்கமே அதுதான். நான் தப்பு பண்ணிட்டேன்னா ஐயா நான் தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சிருங்கன்னு காலில் கூட விழுவேன். ஆனால் தப்பு பண்ணலைன்னு வைங்க, காலைல தலைமசூர் கூட விழுகாது. அப்போ பொம்பளை பிள்ளை மேலே நம்ம இடிச்சு விட்டா ஆயிரம் இருந்தாலும் பொம்பளை பிள்ளை ஒரு மன்னிப்பு மட்டும் கேட்டுருவோம். நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். ஓ, போர்டு திரும்பிருச்சா? சரி, ஓகே. அப்பாட்டா. ஐயோ, முகத்தை க்ளோஸ்அப்பில் காட்டாத காட்டாதன்னு பல தடவை சொல்லியிருக்கேன், கேட்க மாட்டேங்கிறாளே.
பார்த்தாலே பேய் மாதிரியே இருக்கு
இன்னும் 3 நாளைக்கு நான் சோறு தின்ன மாட்டேனே பயந்துக்கிட்டு.
ஏன் மாமா உதட பாருங்க மாமா, கோவப்பழமா இருக்குது, போய் சோறு தின்ன முடியாது.
ஐயா
இவன்.
உனக்கு கிடைக்கல அந்த இதில் சொல்கிற, சொல்லிட்டு போ.
அங்க வாரியா.
எப்படியாவது சொல்லி கரெக்ட் பண்ணலாம் தான் பார்க்குறேன்.
ஸ்ட்ராபெரி பழம் பார்த்துருக்கீங்களா?
உனக்கு தான் கை கொண்டாட்டி இருக்கலடா.
ஏய் கைப்படாட்டியா?
இருக்கட்டும், பரவாயில்ல. அப்போ இந்த பொண்ணு மேலே தான் நான் அடிச்சு விட்டேனா?
ஆமாம்,
ஆமாயா,
நான் இருந்தால் பொம்பளை பிள்ளை அடிச்சிருக்க கூடாது, ஒரு சாரி மட்டும் கேட்டுருவோம்.
மன்னிச்சிருங்க.
எஸ்கியூஸ் மீ மேடம், வந்த வேக ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளை மேலே. ஐயா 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 தம்பி அழகு
இது இதனால தான் ஓட்ட விட்டோம். என்கிட்ட லூஸ் முடியா போயிட்டா, அதனால நீ வச்சு
நல்லா இருப்பியே. நான் சாரி கேட்டதுக்கப்புறம் நீங்கள் வாசிங்க, ஓகேவா? டிஸ்டர்ப் வேணாம். எஸ்கியூஸ்
நடக்கிறாங்க, வாசி சொன்னாங்க மாமா.
சாரி மட்டும் கேட்டுக்கிறேன்ப்பா. கோயிலில் போய் சாமி கும்பிடணும், வேலை நிறையா கிடக்குதியா. ஒரு காலை நல்ல பிள்ளைய கூட்டிகிட்டு வானா, காலை ஆடு காலி முடியா கூட்டிகிட்டு வந்துருப்பா ஓல இருக்கு. காலை ஒரு ஏ இந்த அடி அடியே அப்படியே கொண்டே பிடிச்சி அப்படியே ஆற்றுக்குள்ளே இரு. ஏ இல்லைம்மா மூஞ்சி மகரேன் பாரு.
பெரியவங்க இவங்க பெரிய பத்மினி, இவங்க வாசிக்கிற வாசிப்புக்கு அவங்க வாசிக்கிறாங்களாம்.
ஏன் கோவப்படுறீங்க? ஏன் கோவப்படுறீங்க?
என்னது என்னது?
ஏங்க கோவப்படுறீங்க? எங்க ஊருக்கார கோப்பட்ட மேடை, என்னுடைய காலை, என்னுடைய பக்கவாத்தியம்.
ம்
அவங்க வாசிக்கிறாங்க, அவங்க வாசிப்புக்கு தகுந்த மாதிரி நான் நடக்கிறேன். இதுல உங்களுக்கு என்ன பண்ணதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? ஏங்க நானும் போனா போதே ஆம்பளை பயிலாச்சு, ஓரளவுக்கு பேச விட்டுட்டு அதுக்கப்புறமா பேசுவோம், நம்ம கொஞ்சம் மரியாதையாக நிற்போம், பேசாமல் பொத்திக்கிட்டு நிற்போம்னு பார்த்தா நீங்கள் விடுங்க உங்க இஷ்டத்துக்கு நீங்கள் பேசுவீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆ இல்லைம்மா
இதே நானா இருக்க கண்ணு சரியா போச்சு. இதே வேற பிள்ளையா இருந்திருந்தா என்ன கேட்டுக்கோ, நம்ம டாப்பில் நீ எல்லாம் சொத்த திண்டியா, சொத்த பிய திண்டியாடா அப்படின்னு கேட்டுக்குமா? கேட்டுக்காதா? ஆனால் நான் கேட்க மாட்டேன்.
சரி.
ஏன்? ஏன்னா ஆண்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய பெண் யார் அப்படின்னா அது பவதாரணி ஒரு பிள்ளை தான் வாங்க.
ஆ
நீ பேசு, நீ பேசி பாரு, பேச
விளங்கு தலைவில என்னடா பண்ணுறது?
பேச
சங்கில் உத்துறா,
பேசு, நீ
எதுக்கு இப்போ இந்த சக்கரை கொடுத்தாச்சு?
இதில் உத்துறா பார்த்தா நான் கத்த மாட்டேன்.
புடி வாமா.
தொண்டையில் உத்துறா.
பேசு, நீ பேசி பாரு.
ஒன்று இருமா இருமா, ஒன்று என்னை பேச
தைரியமான ஆம்பளை நீ பேசு. உங்களை நான் பேச வேணாம்னு சொன்னா நீங்க என்னை சொருட்டி கூட அடிக்கலாம். நீங்க பேசுங்க, நீங்க பேசியா பேசு பேச.
அதுக்கப்புறம்
பவதாரணி பதங்கு பாருமா, I love you.
நீ மூடுறா. என்னடா
இந்த மானங்கட்ட பொழப்பு உனக்கு தேவையா?
பேசு, நீ பேச
அதுதான் அரடாண்டா கேட்க மாட்டேங்கிறேன்.
நான் ரொம்ப
பேசு, நீ பேசி பாரு, பேச.
அடி இழிச்சா ஏதாவது சொல்லிவிட பார்த்துக்க. சொல்லிக்கிட்டு இருக்க ஒன்று என்னை பேச விட்டு அப்புறம் பேச அப்புறம் பேச பேசுனா என்ன மயத்துக்கு நான் பேச வந்திருக்கேன்? ஏதாவது சொல்லிவிட பார்த்துக்க. தாய்மார்கள்லாம் நிறைய உட்காந்துருக்காங்க, வாயை பொத்துக்கிட்டு இருக்குன்னு பார்த்தா வாயை திறக்க வச்சு போட போற கேட்டு கேட. அவங்க மாப்பிள்ளை எனக்கு கோவம் வராது மாப்பிள்ளை. ஒன்று என்னைய பேச விட்டுட்டு அந்த பிள்ளை பேசணும்.
ஏங்க உங்களை நான் பேச வேணாம்னு சொன்னாங்க.
என்னைய பேச பேசுனா ஒன்று என்னைய பேச விடு, இல்லைன்னா நீ பேச விட்டா வாயை திறந்தா மூட மாட்டா போல இருக்கு.
ஏ நல்லா பேசியா, வேலையும் பேசியா, பேச. ஏன் நான் உன்னை பேச வேணாம்னு சொன்னா? பேச்சா நீங்க நல்லா பேசு, வேலையும் பேசியா.
ஓட்டப்பானையில் நண்டை விட்ட மாதிரியே. சரி அண்ணே அண்ணே நல்லா இருப்பேன். காலையில் எனக்கு 5000 ரூபா சம்பளம், அதில் 2500 ரூபா உன்ட்ட கொடுத்துட்றேன்.
அங்கேயாருமா
இந்த மைக்கில் லேசாக எர்த்து மட்டும் வச்சு விட்டுருங்கிறேன். மக்கள் கரண்டில் அடிப்பட்ட நாய் மாதிரி இழுத்துக்கிட்டு கடக்கட்டுங்கிறேன். நீ இப்போ நீ எர்த்து வைக்கிறியா, அதில் மொத்தமாக நான் தண்ணியை ஊற்றி விடவா? ரெண்டில் ஒன்று பண்ணணும். இப்போ இன்னும் என்னைய பேச விடு,
உங்களை நான் பேச வேணாம்னு சொன்னேனா?
அதை தாண்டி லூசு
உன்னை நான் பேச வேணாம்னு சொன்னேனா? பேச்சாரிங்க, அட பேச்சா.
அடே இழிச்சா சாணி தள்ளி போகும் பார்த்துக்கா. காலி புள்ளைய பத்தாங்கன்னா குரங்க பத்து வச்சிருக்காங்க. காலி வாயை திறந்தா மூட மாட்டேங்கிறா. ஓட்டப்பாறையில் நண்டை விட்ட மாதிரி யாராவது தாய்மார்கள், மாசமான தாய்மார்கள் உட்கார்ந்துருந்தீங்கன்னா இந்த புள்ள மூஞ்சில முழிங்க, புள்ள நல்லா புழு புழுன்னு வரக்கா. இதுல உங்களுக்கு இழிப்பு வேற, இழிப்பு.
இல்ல இல்ல இல்ல, வேற ஒன்றும்
என்ன இழிப்பு?
அவர் தப்பா சொல்லல, என்னைய மாதிரி அழகா இருக்குன்னு சொல்றார்.
அந்த செருப்புல பிய்ய தள்ளிட்டு வாங்கங்கிறேன். காலி புள்ள பத்த குரங்காட்ட மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு பேசுறாங்க பேச்சு.
ஏப்பா ஏன் மூஞ்சிக்கு என்ன?
1000 தான் இருந்தாலும் ஒரு பொம்பளை
ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு பெண்மகளை நீங்க இடித்தது மிகப்பெரிய குற்றம், மிகப்பெரிய தப்பு. அந்த தப்பு
கொடுத்துக்கிட்டு அடிச்சேன்னு வையு, சொதறி போகும் பாரு மூக்கு.
அதை தாண்டி சொல்ல வந்த லூசு முண்டை பொம்பளை பிள்ளை இடிச்சு விட்டாமே, இடிச்சதுக்கு ஒரு இனிமே நான் உன் மசத்தில் மன்னிப்பு கேட்பேன். நானும் சரி போனா போது பொம்பளை ஏனே கிடாத்திருக்க முருகன் மாமாட்ட சொல்லி நல்ல பிள்ளைய கூட்டிகிட்டு வர சொன்னா அப்படி லூசு முண்டையை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களே.
ஏய் அவன் அட்வான்ஸ் கொடுக்கையில நல்ல முடியா தாண்டா இருந்தா.
ஹலோ, நான் லூசு முண்டையெல்லாம் இல்லை, நல்ல முண்டை. இந்த வந்துட்டு அவன் குருட்டு போய்.
முண்டைக்கு கண்ணு முண்டையும் தெரியாது.
ஐயோ
இது நல்ல முண்டை, ஏன் நல்ல முண்டை?
வேற கூடு எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு.
ஏலே போடா போடா.
நான் மாமேனு மரியாதை வச்சிருக்கேன், மரியாதையை காப்பாற்றிக்க சொல்லிவிட்டேன்.
சும்மா
ஏன் என்னம்மா உன் சௌரியத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க? நானும் பொம்பளை பிள்ளையாச்சே மரியாதை கொடுத்து போகணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். மரியாதை தவறி பேச ஆரம்பிச்சேன்னா மரியாதை கொண்டு போக,
ஆனா ஆம்பளை பேர் இங்க பாருங்க, நீங்க தேவையில்லாம பேசுறீங்க. இப்ப நான் ஒரு பொம்பளை பிள்ளை நிற்கும் போது தேவையில்லாம வந்து பேசுனது இடிச்சது நீங்க.
இல்லைன்னா என்ன செய்வ? அதைத்தான் பொம்பளை பிள்ளைய நான் இடிச்சதை ஒத்துக்கிறேன், தப்புதான்.
தப்பு ஏன் மேல சொல்லுவீங்களா? அப்புறம் இடிச்சது தப்புதான், இடிச்சது இடிச்சிங்க.
அதை தாண்டி அடியே வெண்ணம் அவளை, அடியே குறுக்கு போய் அவளை, அதை தாண்டி நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இடிச்சது தப்புன்னு தான் சொல்கிறேன்.
அந்த தப்பு.
யாராவது செஞ்ச தப்பை ஒத்துக்குவாங்களா?
ஒத்துக்க மாட்டேன்.
நான் ஒத்துக்கிறேன்ல.
ஆமா
நான் மட்டும் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டால் போதுமா?
சரி
கிராமத்தார்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும், அதான் முறை.
கேளுங்க. கேளு,
ஏன்னா அவங்க ஊர், அவங்க மேடை, அவங்க தான் காசு கொடுக்குறாங்க.
என் வர்க்கத்துக்கு முன்னாடி கேளுங்க, கேளுங்க கேளுங்க.
கண்டிப்பாக மன்னிப்பு கேட்குறதுனால தப்பு கிடையாது. பெரியவங்களாம் உட்காந்துருக்கீங்க, தாய்மார்கள் உட்காந்துருக்கீங்க, அண்ணன் தம்பி பங்காளி எல்லாம் உட்காந்துருக்கீங்க, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நானும் பவதாரணி ஏதோ சின்னதாக தப்பு பண்ணிட்டோம், மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க.
ஹலோ ஹலோ, எல்லாரும் சிரிக்கிறாங்க, கொஞ்சம் புரியுற மாதிரி தெளிவாக சொல்லுங்க.
இப்போ நான் என்ன தண்ணியை ஓட்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? புரிகிற மாதிரி தானே சொல்கிறேன்.
இல்லை நீங்களும் பவதாரணியும் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்றப்போ அவங்க வந்து மைண்டு ஃபுல்லாக வேற மாதிரி போகுது.
சரி, அவங்களாம் அப்படி நினைக்க மாட்டாங்க. ஏதோ தெரியாமல் ஒரு தடவை பண்ணிட்டேன் ஆர்வ கோளாறுல.
உண்மையை தானே சொல்கிறேன்.
அந்த பிள்ளைய என்னப்பா பண்ணிட்டேன், ஏதோ தப்பு பண்ணிட்டேன்.
என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க?
சரி தப்பு பண்ணிட்டா அது,
இதுக்குன்னு நான் செஞ்சால் காட்ட முடியும்? வேண்டாம் தம்பி, அதான் நான் தப்பு பண்ணிட்டேன்.
அடே தப்பு பண்ணிட்டா விட்டுரு, அதோட போதும்.
கிராமத்தார்கள் யாரும் மனசில் வச்சுக்காதீங்க.
ஹலோ ஹலோ, தப்பு பண்ணது நீங்கள், என்னையும் ஏன் ஜாயிண்ட் ஆக்குறீங்க இதில்?
அது நான் தான் தப்பு பண்ண, நீ செவனன் தான் இருந்தேன், தப்பு பண்ணிட்டேன். நீங்கள் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க ஆத்தா மக்க.
செவனு இருந்தனா?
ஆமாம், அதனால் யாரும் எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க. ஏதோ ஒரு தடவை பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் இனிமேல் நான் பண்ண மாட்டேன்.
ஏன் 2-3 நேரம் தான் பண்ணாட்டியா?
இல்லை, இப்போ வரிசையாக நாடகம் இருக்கிறனால ஒரு தடவைக்கு மேலே பண்ணக்கூடாது, தப்பு.
ஏய் நீ இப்போ என்னையா சொல்கிற?
சரியா? நீ நானும் பண்ண தப்புக்கு மன்னிப்பு.
என்ன தப்பு பண்ண?
நீ தப்பு பண்ணலை.
வந்து இடிச்சது ஓன் தப்பு, நான் என்ன தப்பு பண்ணேன்?
ஏய், நீ தப்பே பண்ணலை.
நான் பண்ண கிடையாது.
எங்கள் அரியனாச்சி மேலே சத்தியம்,
I know Ariyanachi மேலே சத்தியமாக நான் தப்பு பண்ண கிடையாது.
மக்காளி சாணி தள்ளி போக முடியே, சாமி மேலே சத்தியம் பண்ணுற குறுக்கு சேத்த முண்டை கையில் பிடிச்சிக்கிட்டே தான் இருக்க பாரு எதையாவது.
I know.
அப்போ நீ வந்து பண்ணலை தப்பு, அப்போ நீ தப்பே பண்ணலை.
இல்லை மைக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கையில் பிடிக்க. நான் பண்ண கிடையாது.
இப்போ இதே மேடையில் உன் வாயால் நான் ஒத்துக்க வைக்கவா?
ஒத்துக்க வைங்க பாப்போம்.
நான் பார்ப்போம். சரி, உன்னை இடிச்சது யார்?
என்னைய இடிச்சது நீங்க.
அப்போ நான் எவ்வளோ பெரிய தப்பு? 1000 தான் இருந்தாலும் ஒரு பொம்பளை பிள்ளையை நம்ம இடிச்சிருக்க கூடாது. அப்போ எவ்வளோ பெரிய தப்பு? சாணி போகிற முண்டை மாதிரி நிற்காத, ஒழுங்கா நெல்லு இல்லை மொத இதுக்குன்னு ஏசியாம கொண்டு வந்து மாட்ட முடியும்.
குற்றம் பொறுப்பா வேகுது.
அப்போ அந்த தப்பை நான் ஒத்துக்கிட்டேன்.
சொல்லுங்க.
உங்களை இடிச்சது யாரு?
என்னைய இடிச்சது நீங்க, என்னைய இடிச்சது நீங்க, உங்களை இடிச்சது நானு.
அப்போ என்ன இடிச்சது யாரு? அப்புறம் என்ன மசத்துக்கு சொல்ற நான் தப்பே பண்ணலைன்னு? உன்னை இடிச்சது நான் தான் ஒத்துக்கிட்டேல, அப்ப என்ன இடிச்சது யாரு? என்னை கொங்கா போய் மாவளே, ரோட்ல ஒரு ஆம்பளை நிம்மதியா நடக்க முடியுதா? நாக்க தொங்க போட்டு திரியிறிய செவத்த தொல்லை பார்த்து விட்டு நீலாம் ஒரு பொம்பளையா? பொட்டை கழுத மூஞ்சி முகரை பாரு, சனத்தவளை மாதிரி வச்சுக்கிட்டு அடிக்கிற அடியில சுள்ளு முக்கு துறைச்சு போய் பார்த்துக்க.
அப்ப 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 எங்க வரீங்க? ஒண்ணுக்கு இருக்கவா?
அவர் வாயில் அடிச்சு விடு.
எனக்கு சேர்த்து இருந்துட்டு வா.
நீங்க எவ்வளவு தைரியம் இருந்தா நீங்க என்னைய நான் பேச வேண்டியதெல்லாம் நீ பேசுனீங்கன்னா அப்புறம் நான்
இனிமே அவர் போய் அங்கே போய் மூத்திரமே அவருக்கு வராது. அந்த பிள்ளை சேர்த்து இருக்க சொல்லிச்சே எப்படி இருக்கிறதுன்னு யோசனை பண்ணுவார்.
இல்லடா அவரை கூட்டிட்டு போ அந்த பிள்ளைய.
ஏன்டி ஒரு ஆளை எப்படி கிறுக்கு பிடிக்க வைக்கிறது? முகரை மூச்சியும் பாரு. பிள்ளையா பிள்ளையா அம்மா இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஒரு ஆம்பளை இப்படி எதிர்த்து பேசி நீ என்னத்தை சாதிக்க போற?
நீ ஒரு பொம்பளை கிட்ட இவ்வளவு எதிர்த்து பேசி நீ என்ன தள்ளிட்டு போறீங்க?
ஆண்கள்கிட்ட எதிர்த்து பேசுற பெண்களை கண்டாலும் எனக்கு பிடிக்காது.
பெண்கள்கிட்ட எதிர்த்து பேசுற ஆண்களை கண்டாலும் எனக்கு சுத்தமா பிடிக்காது.
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்க கத்துக்க.
மரியாதை கொடுத்த மரியாதை வாங்கி கத்துக்காங்க.
அடிச்சனா முகரம் அங்கிட்டு திரும்பிட பாத்துக்க.
ஆற குட்டுத்தேனா முகர கழிஞ்சிரும் தெரிஞ்சுக்காங்க.
பார், பொம்பளை பேசி உலகத்துல எதையுமே சாதிச்சத சரித்திரமே கிடையாது.
பா ஆம்பளை பேச்சு எதுவும் சாதிச்சதா சரித்திரமே கிடையாது.
யாரு சொன்னா பொம்பளை பேசினா அட்டை தருத்துற, ஆம்பளை பேசினா தம்ம சருத்துற?
யார் சொன்னது?
நான் சொல்றேன்.
நீங்களா சொல்லிக்கிறதா?
ஏன் நீங்களே நீங்க சொல்லிக்கிறதா?
எங்க ஒரு பொம்பளை பிள்ளை நிற்கும் போது ஒரு தன்னந்தனியா ஒரு அனாதை பிள்ளை ஒரு அழகான தேவதை மாதிரி
யாரு? அண்ணே நல்லா இருப்பீங்க. கோயிலில் விளக்கமா இருக்கானே.
நாங்கள் சொல்லணும், நீ தான் சொல்லிடக்கூடாது.
அண்ணே விளக்கமா இருந்தா எடுத்துட்டு வாங்கண்ணே, நானே அடிச்சுக்கிறேனே.
ஒரு அழகான பிள்ளை நிற்கும் போது வந்து இடிச்சு விட்டு ஒரு நிதானம் இல்லாம ஒரு குடிகார நாய் மாதிரி வந்து இடிச்சதும் பத்தாம உன் இஷ்டத்துக்கு நீ பேசுவ.
யாரு யாரு குடிகாரனா?
ஏன்னா குடிகார நாயெல்லாம் அதை குடிக்கிறதுக்கு என் வீட்டு மூத்திரத்தை குடிக்கிறா நான் கேட்டா நீ என்ன பண்ண போற?
குடிகார நாயின்னு சொல்லிவிட்டாலே, என்னைய குடிகார நாயின்னு சொல்லிவிட்டாலே. ஐயோ ஐயோ ஆண்டவா காசிநாதா கர்ணா, என்ன கடைசியில் ஹரிச்சந்திரன் நாடகத்துக்கு போயிட்டேன். என்னைய பார்த்து குடிகார நாயின்னு சொல்லிவிட்டாலே, என்னைக்கு குடிகார நாயின்னு என்னைய பார்த்து பேசினாலும் ஏன் பசப்புறா நிப்பாட்டுங்கயா, பசப்புறா நிப்பாட்டியா. குடிகார சங்கத்துக்காக என் மாமே கூலுச்சாமி அவர்கள் மறந்து குடிச்சு சாவாரியா.
நான் என்ன மயத்துக்கு சாகுற?
நீ என்னத்துக்கு உசுரோட இருக்க?
ஆமா,
மக்காளி சங்க தலைவரை நீ தானே. யாரை பார்த்து குடிகார நாயின்னு?
தாங்களை பார்த்து தான் தெரிவித்து.
மரியாதையா பேசு.
நீங்க முதல் மரியாதையா பேசு.
ஐயா கோயிலில் காலையில் 10,000 அவதானம் கட்ட சொல்லியில் கட்டுறேன் ஐயா. 1 லட்ச ரூபா கட்ட கூட கட்டுறேன்.
இல்லை 1 லேக் ஒரு 2 லேக் கேளுங்க.
ஆனால் மேடையில் இந்த பிள்ளைய நான் அடிக்காமல் போக மாட்டேன். ஆனால் சரி, மேடையில் வந்து சூர்யா வந்து பவதாரணி அடிச்சு விட்டான்னு யாரும் வருத்தப்படாதீங்க.
என்னத்துக்கு அடிக்கிறீங்க கடிக்கிறீங்க?
இன்றைக்கி என்னமோ கோயிலுக்கு விரதம் இருந்து எல்லாம் கும்பாபிஷேகங்கிறதுனால விரதத்தில் இருக்குங்க. இந்த விரதம் மட்டும் அங்கே இல்லைன்னு வையி, இந்நேரம் மேடை கேறி உன்னை அடிச்சே இருப்பாங்க.
அதுக்கு
என்ன குடிகார நாய்ங்கிற?
அப்படித்தான் கேட்பேன்.
குடிகாரரை பற்றி தப்பாக பேசாத.
ஆனால் 1க்கு 2 அப்பு வந்துச்சா?
ஏப்பா வரலன்னா என்ன வாயை வச்சு உரிய போறியா? அப்புறம் என்ன மசத்துக்கு கேட்குற? அவர் பாட்டுக்கு போயிட்டு அவர் பாட்டுக்கு வந்து உட்கா, என் வாயை கிளறாதன்னு சொல்லிட்டேன்.
மாமா எனக்கு ஒண்ணுக்கு வரமாட்டேங்குது மாமா.
என்னப்பா கூட்டிட்டு போடா கல்லடை போட.
அதுக்கு நீ என்னைய கூப்பிடுறியாடா? உட்கார
குடிகாரரை பற்றி தப்பா பேசாத பவதாரணி, வேணாம்.
பேச. ஐயோ கண்ணாடி உடச்சு.
5 ரூபாய்க்கு வாங்கினா உடைய தெரிஞ்சு.
டேய், கண்ணாடி எவ்வளோ தெரியுமாய்யா? 4035 ரூபாயா?
6 ரூபா 100 ரூபா அந்த கண்ணாடி.
அடி பாவி, கண்ணாடி எப்படி உடச்சு விட்டாலே
இந்தாங்க மாட்டிக்கிறேன்.
இந்த கொடுமையாடா எனக்கு.
அடியே உன்னை யார் எடுத்து போட சொன்னா? இங்கே வாரு,
இப்படிதான் செத்த வைப்பாங்க.
அது நெத்தியில் வைக்கிறது, கண்ணில் வைக்க மாட்டாங்க.
நெத்தியில வைக்கிறது அது.
குடியாரை பற்றி தப்பாக பேசாத பவதாரணி, பேசாத. இதோட இந்த மேடையோட நிப்பாட்டிக்கோ, பேசாத, வேணாம் வேணான்ட்டேன்.
பேசுவேன் பேசுவேன், நன்றா பேசுவேன், மேலையும் பேசுவேன்.
குடியாரை பற்றி தப்பாக பேசுறியே, பேசுறதுக்கு என்ன காரணம்?
ஆ என்ன காரணம்னு காரணம் ஏங்க, நிதானம் இல்லாமல் வந்து இடிச்சிருக்கீங்க.
ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லு. அப்படி பேசாத.
வே
குழந்தையும் குடிகாரனும் ஒன்று.
நான் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பேசக்கூடாது.
அதை அறியாத என் வாயில போய் பண்ணு.
ஆமாம், அவன் வாயில நான் போய் பண்ணுறேன்.
அறியாத இவன் வாயில மண்ணுன்னு இருக்கேன்.
குழந்தையும் தெய்வமும் ஒன்று, இதுதான் பழமொழி.
உனக்கு எருத்து வைக்கிறது தப்பே கிடையாது. குழந்தை தெய்வம் ஒன்று யார் சொன்னா?
நான் பழமொழி அப்படித்தான் இருக்கு.
லூசு கழுத. குழந்தை அன்னை பத்தியா கம்பு எடுத்துட்டு வந்துருச்சு பத்தியா? இதுக்கு தான் சொன்னேன், குடியாளை பற்றி பேசாத, கோவம் வந்துருச்சு, அந்த பயம் இருக்கணும்.
அண்ணே சாரினே.
குழந்தையும் தெய்வம் ஒன்று நீ சொல்கிறல, அது தப்பு, அது தப்புமா?
ஆமாம். ஆ எப்படி
குழந்தையும் குடிகாரனும் ஒன்று. குழந்தை பேசக்கூடிய மழலை பேச்சு யாருக்காவது புரியுமா?
புரியாதுங்க?
ஒரு வயசு குழந்தை நல்லா பேசும், கவனிச்சிருக்கியா?
எப்படிங்கய்யா?
மாமா அந்த மாமா மாமா அப்படின்னு குழந்தை பேசும்.
அழகா இருக்கா, சூப்பரா இருக்கு.
இது மழலை பேச்சு யாருக்காவது புரியுமா? அதே மாதிரி குடிகாரன் பேசுவான் தெரியுமா?
எப்படி
ஒரு ஆப்புக்கு மேலே போயிருச்சுன்னு வையேன், குடிகாரன் பேசுவியா? மாப்பிள்ள அப்ப அந்த குடிகாரன் பேச்சு யாருக்காவது புரியுதா?
புரியவில்லை.
அப்ப அந்த குழந்தையும் குடிகாரனும் ஒன்று.
Is it?
அப்பேற்பட்ட குடிகாரனை பார்த்தா நீ கோவப்படக்கூடாது.
என்ன செய்யணும்?
மடியில் படுக்க வச்சு உன் சங்கை கழுவி அதில் ஒரு கட்டிங்கை ஊற்றி வாயில ஊற்றணும்.
அடியில் படுக்க போடவா?
ஆமாம்மா, பாவம் இல்லையா அவங்க?
மானா கடிச்சு வச்சிருங்க.
பரவாயில்ல, கடிச்சா பல்லு பொல்லாத விஷம் விஷம் பாயாது.
அண்ணோ
கொரோனா காலத்தில் எத்தனை பேர் செத்தாங்க?
அம்மா ஏங்க?
குடிகாரன் யாராவது செத்தானா? உடம்பு முழுக்க விஷம்.
ஓ ஆல்கஹால்.
காலை யாரும் சாக மாட்டான். புரியாமல் பேசிக்கிட்டு இருக்க.
சரிங்க, வியாபாரம் பார்க்குறேன்.
சரிங்க, என்ன பண்ணுறீங்க? என்ன வியாபாரம்?
நொங்கு நொங்கு
என்னப்பா வெயில் நேரத்துக்கு அதுதான் தேவைப்படும். நுங்கு வியாபாரமா?
ஆபக
இப்போ சீசன் தான்.
மழைக்கண்ணு போல போல அம்மா உன் மனையா அடிச்சு போட நிஜமா.
மலக்கல மலை அம்மா மேலே எடுத்து பண்ணி சும்மா
இங்கே டான்ஸாக நடித்து கொண்டு இருக்கு.
ஆறது.
தலை நம்ம எதனாலும் பேசிக்குவோம். நீங்கள் அந்த பிள்ளை ஏதோ தெரியாமல் பேசி பிடிச்சி நீங்கள் அடிக்கிறதுக்கெல்லாம் கம்பு கொண்டு வராதிங்க, பேசிக்குவோம், விட்டுருங்க. பவதாரணி அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது.
Please clap me.
அதுலேயும் எங்கள் வர்க்கம் தாயா கைதட்டுது? நிறைஞ்ச மனசுக்காரவங்க. பொம்பளை பிள்ளைக்கு கை தட்டாதீங்கண்ணே.
நாடக கலைஞர்களை கர்வப்படுத்தும் வகையில் எங்கள் அனைவருக்கும் கதராடை அணிவித்த நாடக கலைஞர்களை கர்வப்படுத்தி அன்பு கிராமத்தார்களுக்கும் நம்ம விழா கமிட்டியாளர்களுக்கும் ரொம்ப நன்றி.
இதோட ரெண்டு தடவை சொல்லிட்டேன். மறுபடியும் நாடக கலைஞர்கள் பெருமைப்படுத்தும் வகையில் மறுபடியும் நாடக கலைஞர்கள் பெருமை.
நன்றி கடந்த வணக்கம். நாடக கலைஞர்களை பெருமைப்படுத்தி அன்பு உள்ளவங்களுக்கு ரொம்ப நன்றி.
இப்படியே விடிய விடிய சொல்லு, காசு மசத்தில் கொடுப்பாங்க. மலக்கடை மலை அம்மா.
மலக்கல மலை அம்மா ஓ மேலே எடுத்து பண்ணி சும்மா.
வாயை பாரு,
என்னை நாடகத்தில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. எப்போ நான் நாடகத்தில் அதிகமாக அசிங்கம் பேசுவேனா, இல்லை அதிகமாக டான்ஸை கட்டி பிடிச்சி ஆடுவேனா? என்ன காரணம் தெரியுமா?
போய்
ஆண்கள் நாடகம் பார்க்குறாங்களோ இல்லையோ, விடிகிற வரைக்கும் தாய்மார்கள் உட்காந்து பார்க்கணும். நம்ம அசிங்கமாக பேசியோ அசிங்கமாக நடித்தோமோ தாய்மார்கள் எந்திரிச்சு போயிடுவாங்க. அதனால் அசிங்கம் பேசாமல் தொழில் பண்ணணும்னு நினைக்கிறேன். காரி துப்பிட்டு போகிறார். ஒரு மேலையில் நடிக்கும் பொழுது நாகரிகமாக நடிங்க, சரியா?
நான் இப்போ என்ன பண்ணேன்?
சின்ன பிள்ளையில உட்காந்துருக்கா இல்லையா?
ஆமாம்.
வாயை அப்படி பக்கத்தில் கொண்டு வரீங்களே, இதெல்லாம் சினிமாவா?
இல்லை.
லிஃப்ட்டு லிஃப்ட்டு முத்தம் கேட்குறீங்களா?
ஆ ஆ சரி, Okay, thank you.
இப்படிலாம் செய்யக்கூடாது. டீசெண்டாக நடிக்கணும். பக்கத்தில் கோயில் இருக்கா இல்லையா?
Okay okay.
வாங்கம்மா.
வாயில குத்துறான்டா கேட்குறாங்க.
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லியிருக்கேன்.
யா
மறுபடியும் சொல்கிறேன், பொறுமையாக சொல்கிறேன், வேணாம் அநாகரிகத்தனமாக ஆடாத. ஏற்கனவே நாடகத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. டீசெண்டாக நடிங்க.
பொறுங்க பொறுங்க.
வாயை பக்கத்தில் கொண்டு என்ன பொறுங்க பொறுக்குங்கன்று
இந்த வாயை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? ஏங்க ஓப்புறீங்க?
ஏன்ட்ட காமிச்ச மாதிரியே இந்தா இங்கே உட்காந்துருக்காங்கள எல்லாரும், அவகிட்ட பூரா காட்டி ஏன்ட்ட காமிச்ச மாதிரி வாயை காட்டு.
ஆ
வெக்கப்படாதடி, சிரிக்காதடி. ஐயோ எரிச்ச முசுராக இருக்குது, பொம்பளாசியே பெரும் போல இருக்கு.
அங்கிட்டு காட்டணுமா?
ஆ காட்டுமா,
அழுவுறம் கண்ணை முடிக்குங்க.
இங்கே காட்டுமா, இங்கே காட்டுமா, இங்கே ஒரு தடவை பா, சும்மா காட்டுமா.
வாய் வரமாட்டேங்குதுப்பா.
பார்த்துக்கோங்கண்ணே. அண்ணே பார்த்துக்கிட்டீங்களா? இந்த வாயை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு அவங்க கேட்க பக்கத்தில் கொண்டாடாத, மூக்கிலே குத்தி பிடிவேன், சுள்ளு மூக்கு தொறிச்சு போங்க. இந்த வாயை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுக்கிங்க.
எப்படி இருக்கு?
பொதுவாக அந்த மூளை வந்தவங்களுக்கு, நீ என்ன உடனே சிரிக்கிற, ஓப்பன் பண்ணாத டப்புன்னு.
எதை?
மூளை வந்தவங்களுக்கு பன்னிக்கறி சாப்பிட்டா மூளை சௌரியமாகும்னு சொல்லுவாங்க.
சரி, எதுக்கு சிரிக்கிறீங்க?
ஏதோ ட்ரீட்மெண்ட்டு.
இது வந்து ஒரு மருத்துவம்.
ஆமாம்.
அதாவது வெளி மூலமாக இருக்கட்டும் உள் மூலமாக இருக்கட்டும், எப்படிலாம் சமாளிக்கிற மாதிரி.
ஆ ஆ
வெளி மூலமாக இருக்கட்டும் உள் மூலமாக இருக்கட்டும், பன்னிக்கறி சாப்பிட்டாங்க அதுக்கு பேர் கட்டக்காலுன்னுவாங்க.
ஆ ஆ
அதை சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த மூலம் சரியாயிருமா?
பார்த்தீங்களா? மூளை வந்தவங்களுக்கு பன்னிக்கறி சாப்பிட்டா மூலமே சௌரியமாகும்.
மூலம் சரியாயிரும்.
ஆனால் அந்த பன்னிக்கே மூளை வந்தால் எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
உன் வாய் மாதிரி தான் இருக்கும். ஆடு.
தனித்தனி ஆடுவோம். அண்ணா நீ உட்காந்துருண்ணே, வெடிய வரைக்கும் எந்திரிச்சு போயிடாத. பாத்தியாரே, தனித்தனியாக திறமைகளை காட்ட போகிறேன்.
ஆ
போட்டி பூட்டி விட்டு பக்கத்தில் வராத, அடிச்சு விடுவேன்.
இப்போ என்ன பண்ண போறீங்க?
தனித்தனியாக ஆட போகிறேன்.
அதுக்கு இப்போ நான் என்ன பண்ணணும்?
உள்ளே போய் ட்ரெஸ்ஸெல்லாம் அவுத்து போட்டு மழை மசத்தில் வேங்க, வேற ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வா.
முண்டமாறவா? எதுக்கு?
ஆடணும் இல்லையா? திறமைகளை காட்ட வேணுமா? நேற்று ஒரு நாடகம் நடந்திருக்கு, நாளைக்கு ஒரு நாடகம் நடக்க போகுது.
காலை ஒடிச்சு போடுவேன் இன்னைக்கு.
அதை செய்ய மாட்டீங்களா? புடிங்க வாத்தியாரே.
இந்த பலகையில் இருந்து கொய்யாப்பழம் எப்படி ஆட்ட பூரா அடி கூட.
ஏறாத மலை மேலே இழந்த வழுத்திருக்கு, ரெண்டு இழந்த வழுத்திருக்கு.
ஏறி உளுப்பட்டுமா எசப்பாட்டு படிக்கட்டுமா?
எலுமிச்சம் முண்டுகளா இளவாழ கண்ணுகளா,
அடி மாங்குளத்துக்கு மேலே
மயிலுறங்க செய்தவளா, மயிலுறங்க செய்தவளா.
பாறையில நான் இருந்து பாடுகுரல் கேட்கலையா?
பாட்டு சத்தங்க கலையா, பாட்டு சத்தங்க கலையா, பாட்டு சத்தங்க கலையா, பாட்டு சத்தங்க கலையா, பாட்டு சத்தங்க கலையா.
கூப்பிடுற சத்தமெல்லாம் குயிலு சத்தம் நின்றிருந்து, என் குயிலு சத்தம் நின்றிருந்தேன். ஆடி ஓடோடி வந்திருந்தான், ஓடா பக்கம் போயிருப்பான், ஓடா பக்கம். கட்ட வண்டி கட்ட வண்டி.